வணக்கம் நண்பர்களே. உங்களோட வயது இருபது முதல் முப்பது வரை இருக்கா? அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு திருப்புமுனையில இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வயது கனவுகளை துரத்துறதுக்கான நேரம். ஆனா வெறும் கனவு மட்டும் போதுமா? ஒரு பணக்காரர் ஏன் தொடர்ந்து பணக்காரராவே இருக்காரு? ஒரு நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்க ஏன் அதே வட்டம் சுத்திட்டே இருக்காங்க? இதுக்கு காரணம் வெறும் சம்பளமோ முதலீடோ கிடையாது, சிந்தனை. இந்த இருபது முதல் முப்பது வயதிற்குள் பணக்காரர்கள் கத்துக்கிட்ட ஒரு நான்கு முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையின் பாதையே மாறிடும். இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காதீங்க. ரகசியம் ஒன்று: உழைப்பை விற்காதீர்கள், நேரத்தை வாங்குங்கள். நம்ம எல்லோரும் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரை என்ன கத்துக்கிறோம்? கடினமா உழைக்கணும், உழைத்தால்தான் காசு வரும். இது ஒரு அடிப்படை உண்மை. ஆனா பணக்காரர்கள் இந்த உழைப்பை வியாபாரம் செய்வாங்க. நீங்க ஒரு மணி நேரம் வேலை செஞ்சா உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும். ஆனா பணக்காரர்கள் ஒருத்தரை வேலைக்கு அமர்த்தி அவருடைய நேரத்தை வாங்குவாங்க. அதனால இந்த வயதில் உங்க உழைப்பை மட்டும் நம்பாம நேரத்தையும் அறிவையும் பயன்படுத்தி உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சிஸ்டத்தை உருவாக்க கத்துக்கோங்க. ரகசியம் இரண்டு: பணக்கல்வியே உண்மை கல்வி. நம்ம ஸ்கூல்ல கணக்கு பாடம் கத்துக் கொடுப்பாங்க. ஆனா பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு கத்துக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பில்கேட்ஸோ வாரன் பஃபட்டோ ஸ்கூல் மார்க்கை நம்பி பணக்காரராகல. அவங்க பணத்தின் மொழியை படிச்சாங்க. கடன் எப்படி செயல்படுது, வரி சலுகைனா என்ன, ஒரு முதலீடு எப்படி சீக்கிரமா வளரும். இந்த இருபது முப்பது வயசுல உங்க புத்தக படிப்பை விடவும் ஃபினான்ஷியல் லிட்ரஸி எனப்படும் பணக்கல்வியில் அதிக கவனம் கொடுங்க. உங்க காசை எப்படி வேலை வாங்கணும்னு கத்துக்கோங்க. ரகசியம் மூன்று: சொத்து மற்றும் சுமை வித்தியாசம். பணக்காரங்க ஒரு விஷயம் செய்வாங்க. அது என்னன்னா, காசை கொண்டு வரும் விஷயங்களைத்தான் சொத்தா வாங்குவாங்க. அதாவது ஒரு வீட்டை வாடகைக்கு விடுவது, ஒரு முதலீட்டு பத்திரத்தை வாங்குவது போல. ஆனா நம்மள பலரும் நான் இஎம்ஐல கார் வாங்கினா அது ஏன் சொத்துன்னு நினைப்போம். ஆனா அது ஒவ்வொரு மாசமும் உங்க காசை வெளியில எடுக்குது. இந்த இருபது முப்பது வயதுல நீங்க கத்துக்க வேண்டியது இதுதான். உங்க பணம் உங்க பாக்கெட்ல கொண்டு வந்து போடும் விஷயங்களைத்தான் சொத்தா நினைக்கணுமே தவிர உங்க பாக்கெட்டிலிருந்து காசை வெளியில் எடுக்கும் விஷயங்களை சொத்தா நினைக்க கூடாது. ரகசியம் நான்கு: தோல்வி பயமில்லை, செயல்பாடுதான் முக்கியம். பணக்காரர்கள் தோல்வியை கண்டு பயப்படவே மாட்டாங்க. ஆனா நடுத்தர வர்க்கத்தில் இருக்கும்போது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கவே பயப்படுவோம். ஐயோ, ஃபெயில் ஆயிட்டா என்ன ஆகும்னு நினைப்போம். பணக்காரர்கள் தோல்வியை ஒரு பாடமா பார்ப்பாங்க. பத்தாவது தடவை விழுந்தாலும் பத்தாவது பாடத்தை கத்துக்கிட்டோம்னு நினைப்பாங்க. உங்க சிந்தனைகளை செயல்படுத்தி பாருங்க, அப்போதான் வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.